கிரிக்கெட் தொடங்கிய காலத்திலிருந்தே இப்படி ஒரு சம்பவத்தை இதுவரை எந்த அணியும் செய்ததில்லை இந்திய அணியின் செயலைக் கண்டு மெய்சிலிர்த்து போன உலக நாடுகள் சுவாரஸ்யத்தின் உச்சம் அமங்க நேற்று நடைபெற்ற டி ட்வெண்ட்டி உலகக்கோப்பை ஃபைனலில் நிறைய நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடைபெற்றது அப்படிப்பட்ட சம்பவங்களில் முக்கியமான சம்பவங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் முதலாவது இந்த போட்டியில் வெற்றி பெற முக்கிய காரணமாக இருந்தது விராட் கோலியின் இன்னிங்ஸ் தாங்க இந்த ஒட்டுமொத்த தொடர்லையும் தொடர்ந்து சொதப்பி வந்த நம்ம விராட் கோலி சரியா இந்த ஃபைனல் போட்டியில் இவர் யார் என்பதை நிரூபித்து விட்டார் வெற்றி குறித்து பேசும்போது கூட நம்ம ரோஹித் சர்மா விராட் கோலியை ஆகா ஓகோனு புகழ்னு புகழ்னு புகழ்ந்து தள்ளிட்டாப்புல முக்கியமான போட்டியில் முக்கியமான இன்னிங்ஸை ஆடுறது தான் ஜாம்பவானாக இருக்க முடியும் ஆக விராட் கோலி ஒரு ஜாம்பவான் தான் இனிமே கோலியோட ஃபார்மை பற்றி அப்படி இப்படின்னு குறை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உலகக்கொப்பையை கொண்டே மண்டல அடிச்சிருவேன்னு செல்லமாக மிரட்டுற தோனிலேயே விராட் கோலியை விட்டு கொடுக்காமல் பேசியிருந்தாப்பில் நம்ம ஹெட்மேன் மேலும் இந்த வெற்றிக்கு இன்னொரு முக்கியமான நபர்னால் அது நம்ம சூரியகுமார் யாதவ் தாங்க டேவிட் மில்லர் அவுட்டாக்க இவர் பிடிச்ச கேட்ச் தான் போட்டியோட டேர்னிங் பாயிண்ட்டாகவே அமைஞ்சது ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் விட இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றியை உறுதி செய்தது யாருனா அது நம்ம பாண்டியாதாங்க ஏன்னா இவரை பற்றி கட்டாயம் பேசணும் அதுக்கு காரணம் என்னதான் நம்ம விராட் கோலி இருபத்தாறு ரன்கள் அடிச்சிருந்தாலும் நம்ம சூரியகுமார் யாதவ் முக்கியமான கேட்சை பிடிச்சிருந்தாலும் சவுத் ஆப்ரிக்கா அணி பேட்டிங்கின் போது சிக்ஸர் மலையாக பறக்க விட்டு வெறும் இருபத்தி ஏழே பாலில் ஐம்பத்தி ரெண்டு ரன் அடிச்சுட்டு சவுத் ஆப்ரிக்கா அணி வெற்றியை இருநூறு சதவீதம் உறுதி செஞ்சுட்டு களத்தில் நின்ன உலகின் கொடூரமான பேட்ஸ்மேனான ஹென்ரிக்லாசனோட விக்கெட்டையும் சேர்த்து டேவிட் மில்லர் ரபாடா இவங்க விக்கெட்டையும் வீழ்த்தி முக்கியமாக போட்டியோட கடைசி ஓவரை சூப்பராக வீசி இந்திய அணி வெற்றியை உறுதி செஞ்சது நம்ம ஹார்திக் பாண்டியா மட்டும்தாங்க ஏன்னா சவுத் ஆப்ரிக்கா அணி சேசிங்கின் போது ஒரு கட்டத்தில் இருபத்தொம்போது பாலில் இருபத்தொம்போது ரன்னு தான் தேவைன்னு வெற்றிக்கு ரொம்பவே சுலபமான ஒரு தருணத்தில் தான் சவுத் ஆப்ரிக்க அணி இருந்தாங்க அதுவும் களத்தில் ஹென்ரி கிளாசன் மற்றும் டேவிட் மில்லர்னு இன்ஃபார்ம் பேட்ஸ்மேன்கள் வேற களத்தில் நின்றுட்டு இருந்தாங்க ஸோ அந்த சமயத்தில் கிளாசன் டேவிட் மில்லர்னு இவங்களை அடுத்தடுத்து அவுட்டாக்கி மிகப்பெரிய சம்பவம் பண்ணியிருந்தாப்ல நம்ம ஹார்திக் பாண்டியா மேலும் இந்த மேட்ச்சில் இந்திய அணி பேட்டிங்கின் போது சிவம் தூபே இறங்க வேண்டிய இடத்துல நம்ம அக்சர் பட்டேலை மாற்றி களமிறக்கி விட்டுருந்தாருங்க நம்ம பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் அந்த ஒரு விஷயமும் இன்றைக்கி செம்ம டேர்னிங் பாயிண்ட்டாக அமைஞ்சது ஏன்னா அக்சர் பட்டேல் அதிரடியாக அடித்த நாற்பத்தி ஏழு ரன்கள் தான் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருந்தது அதே சமயம் வெற்றிக்கு பிறகு உலகக்கோப்பையை கொண்டு போய் நம்ம டிராவிட் கையில் கொடுத்தாரு பாருங்க நம்ம விராட் கோலி அதை வாங்கின நம்ம டிராவிட் செஞ்ச செலிப்ரேஷனை பார்த்தீங்கன்னா நம்ம டிராவிட் ஆய்வர் அப்படின்னு நமக்கே டவுட் வந்திருக்கும் மனுஷன் சந்தோஷத்தில் கத்தி தீத்துட்டாப்லங்க மேலும் இந்திய அணி வெற்றி பெற்ற அடுத்த சில நிமிடங்களிலேயே டி ட்வெண்ட்டி ஃபார்மட்டிலிருந்து இருந்து ஓய்வு பெறுவதாக விராட் கோலி அறிவிப்பை வெளியிட்டு ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்துட்டாப்ல இவர் கொடுத்த அதிர்ச்சி அடங்குவதற்கு முன்பாகவே அடுத்த சில நிமிடங்களில் இந்திய கேப்டன் ரோஹித் சர்மாவும் டி ட்வெண்ட்டி ஃபார்மேட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்து இவரும் அதிர்ச்சி கொடுக்க இதை பார்த்த இந்திய ரசிகர்கள் பலரும் இவர்களின் ஓய்வை நினைத்து அழுவதா உலகக்கோப்பை வெற்றியை நினைத்து கொண்டாடுவதா என்ற குழப்பத்துக்கே போயிட்டாங்க ஆக மொத்தம் எது எப்படியோங்க இவங்க கடமையை முடிச்சிட்டு இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இவங்க எடுத்த இந்த முடிவு சரிதான் அப்படின்னு தான் தோணுது அது மட்டும் இல்லாமல் இந்த எல்லா சம்பவங்களையும் தாண்டி கடைசியாக நம்ம இந்திய அணி ஒரு சம்பவம் செஞ்சிச்சு பாருங்கள் அங்கே தாங்க தெரியுது மற்ற நாடுகளை விட மிக சிறந்த நாடு நம்ம இந்தியான்னு ஏன்னா கடந்த முப்பத்தி ரெண்டு வருட போராட்டங்களுக்கு பிறகு முதல் முறையாக ஃபைனலுக்கு வந்த சவுத் ஆப்ரிக்க அணி இந்த போட்டியில் தோற்று ஒவ்வொரு வீரரும் சோகத்தை அடக்க முடியாமல் அப்படியே திணறிட்டு வந்தாங்க இதை பார்த்த நம்ம இந்திய அணி வீரர்களோ கடைசி சமயத்தில் சவுத் ஆஃப்ரிக்க அணி வீரர்களை அழைச்சிட்டு வந்து அவங்க கையில் உலகக்கோப்பையை கொடுத்து அழகு பார்த்தாங்க பாருங்கள் அது தாங்க நம்ம இந்தியா ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஆப்கானிஸ்தான் அணி தோத்தப்ப கூட நம்ம ரஹானே இந்திய அணிக்கு கேப்டனாக இருந்தப்ப இதே மாதிரி ஒரு சம்பவத்தை நம்ம இந்திய அணி ஏற்கனவே செஞ்சுருந்தாங்க அதுக்கப்புறம் இப்போவும் இந்திய அணி தான் இதை செஞ்சுருக்காங்க மற்றபடி இந்த கிரிக்கெட் தொடங்கிய காலத்திலிருந்து இப்படி ஒரு விஷயத்தை மற்ற எந்த அணிகளும் செய்ததில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது சரி நீங்கள் சொல்லுங்கள் இந்த மேட்ச்சில் நம்ம இந்திய அணி வெற்றிக்கு முக்கிய அங்கமாக இருந்த சம்பவம் எது என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்